என்னுடைய தலைமை ஆசிரியர், என்னுடைய உதவி தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய இல்லத்தில் சென்று 234/77 என்கின்ற திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற 234 தொகுதிகளுக்கும் சென்றடைந்து அங்கே இருக்கின்ற ஆய்வுப் பணிகளை துறை சார்ந்து கிட்டத்தட்ட 77 வகையான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உறுதியை ஏற்று இன்னைக்கு அங்கே மாஸ்கோவை சார்ந்திருக்கிற லெனின் சொன்னதே தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அதே தான் சொல்லுகிறார். படியுங்கள், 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 அதை தாண்டி எந்த தடை வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறார். முதல்ல நம்ம பிள்ளைய கூப்பிட்டு உன் அண்ணன் என்ன படிச்சிருக்கான் பார், உன் தங்கச்சி என்ன படிச்சிருக்கு பார், இந்த எய்த்த வீட்டு பையன் பார் இன்ஜினியர் ஆகிட்டான், பக்கத்து வீட்டு பையன் பார் டாக்டர் ஆகிட்டான்னு தயவு செய்து அவர்களுக்கான அந்த சுமையை ஏற்றாதீர்கள். அந்த பிள்ளைக்கு என்ன திறமை இருக்கோ அந்த பிள்ளை பெரிய ஆளாக வரும். அதனால தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்கிற வரைக்கும் 100க்கு 100 வாங்குற பிள்ளைக்கும் நம்ம ஒரு சேர் கொடுக்கணும், ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைக்கும் ஒரு நாற்காலியை ஏற்படுத்த வேண்டியதான் அரசாங்கத்துடைய கடமை என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். நவீன இந்தியாவின் சிற்பி என்று பாராட்டப்பட்ட ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாளை தமிழ்நாட்டின் நவீன சிற்பி என்று போற்றப்படுகின்ற முத்தமிழர் கலைஞருடைய மண்ணிலிருந்து இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குழந்தைகள் அனைவருக்கும் முதலினுடைய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதோடு சேர்த்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய வாழ்த்தாக மழலை மாறாத சிரிப்புடன் கற்பிதங்கள் இல்லா உள்ளத்துடன் உலகையும் சக மனிதர்களையும் எதிர்கொள்ளும் குழந்தைகளுக்கு முன்மாதிரியாக நம்மை வடிவமைத்துக் கொள்வது ஒவ்வொரு பொறுப்புள்ள மனிதரின் கடமை. நமது கனவுகளை குழந்தைகள் மீது ஏற்றாமல் அவர்களது கனவுகள் ஈடேற துணை நிற்போம். வளமான நலமான பசுமையான உலகில் குழந்தைகளை வளர்ப்போம் என்ற உறுதியை இந்த சில்ட்ரன்ஸ் டே வாழ்த்தாக தெரிவிப்போம். நமது உலகையும் வாழ்வையும் ஒளிபெற செய்யும் குழந்தைகளுக்கு எனது அன்பும் வாழ்த்துக்களும் என்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்து செய்தியோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றி சென்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களே, கலந்து கொண்டு விடைபெற்று சென்றிருக்கின்ற வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களே, அனைவரும் வரவேற்றிருக்கின்ற எங்களுடைய பள்ளி கல்வியினுடைய இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே, சிறந்த ஒரு உரையை இங்கே நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய செயலர் திருமதி மதுமதி IAS madam அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மயிலையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் மயிலை வேலு அவர்களே, எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற முனைவர் ராமேஸ்வர முருகன் சார் அவர்களே, திரு சுதன் சார் அவர்களே, முனைவர் முத்து பழனிசாமி சார் அவர்களே, திருமதி உமா மேடம் அவர்களே, திருமதி லதா மேடம் அவர்களே, முனைவர் குப்புசாமி சார் அவர்களே, திரு சேதுராம வர்மா சார் அவர்களே, முனைவர் நாகராஜ முருகன் சார் அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற தொடக்க கல்வி இயக்கத்துடைய இயக்குனர் முனைவர் நரேஷ் சார் அவர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற அனைத்து இணை இயக்குநர்களுக்கும் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும், குறிப்பாக இந்த இடத்தை நமக்கு வழங்கியிருக்கின்ற சாந்தோம் பள்ளியினுடைய தாளாளர் உயர் திரு ஆரோக்கியராஜ் அவர்களுக்கும், ஆசிரியர் சங்கத்தினை சார்ந்திருக்கின்ற பல்வேறு சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், சிறந்த பள்ளிகளுக்கான விருது பெறும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்களுக்கும் எனது மாணவ செல்வங்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக, ஒரு சிறந்த நாளாக, குறிப்பாக 2022 அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்று என்னுடைய தலைமை ஆசிரியர், என்னுடைய உதவி தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய இல்லத்தில் சென்று 234/77 என்கின்ற திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற 234 தொகுதிகளுக்கும் சென்றடைந்து அங்கே இருக்கின்ற ஆய்வுப் பணிகளை துறை சார்ந்து கிட்டத்தட்ட 77 வகையான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உறுதியை ஏற்று 2022 தொடங்கிய பயணம் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதிக்காக ஒவ்வொரு தொகுதியாக சென்று இன்றைக்கு குழந்தைகள் தினத்தன்று காலை 8 மணியிலிருந்து ஏறத்தாழ ஒரு 1-1.5 மணி நேரமாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தொகுதியாக இருக்கின்ற கொளத்தூர் தொகுதியில் என்னுடைய 234வது தொகுதியினுடைய ஆய்வை நான் நிறைவு செய்திருக்கின்றேன். தொடங்கியது தலைமையாசிரியர் என்று சொன்னாலும் முழுமையாக இந்த 234 முடித்துவிட்டு இதை யாரிடம் எங்கே நின்று நான் இதை சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய மாணவ செல்வங்களாக உங்களிடம் இதை நான் சமர்ப்பிக்கின்றேன் என்கின்ற அந்த பெருமையோடு தான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். உலகில் அழகானது என்று சொன்னால் அது மாணவ செல்வங்கள், மாணவர்கள் தான். என்னதான் அரசியலில் இருக்கின்றோம், பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் பங்கு பெறுகின்றோம், எங்களுக்கென்று பல நேரங்களிலே ஒரு மனச்சுமை இருக்கின்றோம் அல்லது மன உளைச்சல் இருக்கும் என்று சொன்னாலும் அதையெல்லாம் எங்களுக்கு போக்கக்கூடிய ஒரு இடமாக, அது துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூலுக்கு போய் பிள்ளைங்கள்ட்ட பேசிட்டு வந்தால் போதும், மனசே இலகுவாக மாறிவிடும் என்று இன்றைக்கு உங்களை சந்திக்கின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உரையாற்றும் பொழுது நம்முடைய துறை செயலாளர் மிக அழகாக நாம் என்னென்ன செய்கிறோம், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நாம் என்னென்ன செஞ்சிட்டு இருக்கிறோங்கிறதான் எடுத்து சொன்னார்கள். எனக்கு உள்ளபடியே பெருமையான ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், 1957 ஜவஹர்லால் நேருடைய மாளிகையில் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலிருந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிள்ளைகள் மாணவர்கள் நேரடியாக அவருடைய மாளிகைக்கு வர சொல்லி அவங்க பேட்டி எடுக்கிறாங்க அவரை. அப்படி பேட்டி எடுக்கும்பொழுது நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற லட்சுமி அப்படிங்கிற ஒரு மாணவி அவங்க கேட்குறாங்க, நீங்கள் நம்முடைய நாட்டினுடைய தூதுவர்கள்லாம் வெளிநாட்டுக்கு அமுச்சு வைக்கிறீங்க, அந்த வெளிநாட்டில் இருக்கின்ற நம்முடைய தமிழகத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் அங்கே படிக்கிறாங்கன்னா எங்களுக்கு ஏதாச்சும் பரிசு பொருட்கள் வேணும் என்று சொன்னால் அழகழகான பரிசு பொருட்கள் அவங்க மூலமாக நீ அனுப்பி வைக்கிறீங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது ஏன் எங்களுடைய மாணவ எங்களையும் நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கலாமே, அது நல்லா இருக்குமே என்று சொல்லும்போது ஜவஹர்லால் நேரு சொன்னாராம், இது நல்ல யோசனை, இது கண்டிப்பாக செய்வோம் என்று அன்றைக்கு சொன்னார். சொன்னது ஜவஹர்லால் நேரு, செய்தது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அவங்க சொன்னது மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 150-200 பிள்ளைகளை நாங்கள் வெளிநாட்டுக்கு அழைத்து செல்கின்றோம். அது மலேசியா அழைச்சிட்டு போயிருக்கிறோம், சிங்கப்பூர் அழைச்சிட்டு போயிருக்கோம், ஜப்பான் அழைச்சிட்டு போயிருக்கோம், சவுத் கொரியா அழைச்சிட்டு போயிருக்கோம். இப்படி ஒவ்வொரு நாடாக சென்று எங்களுடைய ஆசிரியர் பெருமை, அவங்களும் ஒரு முன்னாள் மாணவர்கள் தானே, அவங்களாம் சொன்னாங்க, ஏன் பிள்ளைங்களை மட்டும் தான் கூட்டிகிட்டு போவீங்களா, எங்களை கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா என்று சொல்லும்போது கனவு ஆசிரியர் திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ 55க்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களை பிரான்ஸ் நாட்டுக்கு நீங்கள் நாங்கள் அழைச்சிட்டு போயிட்டு வந்திருக்கிறோம். இது சொல்றதுக்கு காரணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய பார்வை இந்த துறையின் மீது எப்படி இருக்கின்றது என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம அறிவியல் சார்ந்து பேசுகிறோம் நாம. ஆனால் ஒரு அறிவியல் சார்ந்து ஒரு சயின்டிஃபிக் டெம்பர் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை உருவாக்கியது யார் தெரியுமா? தந்தை பெரியார் அவர்கள் தான். எதையுமே உன் புத்தியை யோசித்து நீ சிந்திச்சு பாரு, நானே சொன்னாலும் நம்பாதே, எங்கேயாச்சும் யாராச்சும் எழுதி அதை படித்தாலும் நம்பாத, உன் புத்திக்கு எது சரின்னு படிக்குதோ அதை மட்டும் நம்பு என்று சொல்லி அதை ஆரம்பித்து வச்சிருக்காரு. அதனால தான் இன்றைக்கி அது வானவில் மன்றம், ஸ்டெம் லேப்னு இன்றைக்கி அது இன்றைக்கி விரிவடைந்து சென்றே கொண்டிருக்கின்றது இந்த திராவிட மாடல் அரசியல் என்று சொன்னால் விதை விதைத்தவர் யார் என்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்கள். நம்முடைய மாணவ செல்வனுடைய அந்த திறமை என்று சொல்லும் பொழுது ஜவஹர்லால் நேரு ஒரு முறை மாஸ்கோவுக்கு செல்லும்பொழுது அங்கே ஒரு ஓவியத்தை பார்க்குறார். ஒன்றும் இல்லை, செவுத்துல ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்குது. அதான் லெனின் அவர்கள் அங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்களை பார்த்து ஏதோ அறிவுரை சொல்லுகின்ற மாதிரியான ஒரு ஓவியம். அந்த ஓவியம் என்ன சொல்கிறது என்று சொன்னால் அது ஜவஹர்லால் நேரே சொல்கிறார், லெனின் சொல்கிறாரு, மாணவ செல்வங்கள் உங்களிடம் நான் வைக்கின்ற வேண்டுகோள் மூணே மூன்று தான். ஒன்று, நன்றாக படியுங்கள். இரண்டு, நன்றாக படியுங்கள். மூன்று, நன்றாக படியுங்கள் என்று சொல்வது போன்ற அந்த ஓவியம். இன்னைக்கு அங்கே மாஸ்கோவை சார்ந்திருக்கிற லெனின் சொன்னதே தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அதே தான் சொல்லுகிறார். படியுங்கள், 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 அதை தாண்டி எந்த தடை வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறார். மாணவ செல்வங்களுக்கு வைக்கின்ற வேண்டுகோள் எங்களுடைய அரசு செயலர் சொன்ன மாதிரி தான், நல்லா படிங்க, நல்ல மதிப்பெண்ணை வாங்குங்க. ஆனால் மதிப்பெண் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் மதிப்பீடு செய்யுமா என்று சொன்னால் அதை தாண்டி நம்முடைய திறமையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி மேடையில் நம்ம வந்து ஒரு அவார்டிஸ் நிறைய பேருக்கு நம்ம வந்து அவார்டு கொடுத்தோம். யார் அந்த பிள்ளைகள்லாம்? இன்றைக்கி நானே ஒரு குழந்தையோடைய பள்ளிக்கூடத்துக்கு நேரடியாக நான் போயிருக்கேன். அரக்கோணம் தொகுதியை சார்ந்திருக்கின்ற பெருமூச்சு என்கின்ற அந்த பகுதியை சார்ந்திருக்கிற அந்த பிள்ளை அன்றைக்கி இல்லை, அன்றைக்கி வேற ஒரு ட்ரைனிங்காக போயிட்டாங்க. நாங்கள் நஸ்ரின்கிற அந்த குழந்தை, அவங்க சொன்னாங்க, சார் எங்களுடைய ஸ்கூலுக்கான பெருமையே அந்த குழந்தை தான் சார், அவ்வளோ அழகாக பாட்டு பாடும் சார், அவ்வளோ அழகாக சேர்ந்து டான்ஸ் கூட ஆடும் சார். இன்றைக்கி அது விஜய் டிவியில் போய் அது பங்கு பெற அளவுக்கு போயிருக்காங்க சார்.
அதே மாதிரி இங்கே சொன்னாங்க யோகஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் அது ஜீ தமிழில். ஸோ இப்படிப்பட்ட திறமையும் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கலை பண்பாட்டு கொண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு கொண்டாட்ட திட்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளாலும் 100க்கு 100 வாங்கிட முடியாது. ஒரு குழந்தை 100க்கு 100 வாங்கும், ஒரு குழந்தை 90 மார்க் வாங்கும், ஒரு குழந்தை 60 மார்க் வாங்கும், ஒரு குழந்தை ஜஸ்ட் பாஸ் கூட ஆகலாம். அந்த ஜஸ்ட் பாஸ் ஆகக்கூடிய பிள்ளைக்கு இருக்கின்ற திறமை 100க்கு 100 வாங்குற பிள்ளைகளுக்கு இருக்காது. அதனால் நம்முடைய பெற்றவங்களும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் முதல்ல நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கின்ற திறமை வளர்த்தறிய வேண்டிய, அதை கண்டறிய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு, கூட்டு பொறுப்பு யாருக்கு உண்டு என்று சொன்னால் பெற்றவங்களுக்கும் இருக்குது, ஆசிரியர் பெருமக்களும் இருக்குது. முதல்ல நம்ம பிள்ளைய கூப்பிட்டு உன் அண்ணன் என்ன படிச்சிருக்கான் பார், உன் தங்கச்சி என்ன படிச்சிருக்கு பார், இந்த எய்த்த வீட்டு பையன் பார் இன்ஜினியர் ஆகிட்டான், பக்கத்து வீட்டு பையன் பார் டாக்டர் ஆகிட்டான்னு தயவு செய்து அவர்களுக்கான அந்த சுமையை ஏற்றாதீர்கள். அந்த பிள்ளைக்கு என்ன திறமை இருக்கோ அந்த பிள்ளை பெரிய ஆளாக வரும். அதனால தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்கிற வரைக்கும் 100க்கு 100 வாங்குற பிள்ளைக்கும் நம்ம ஒரு சேர் கொடுக்கணும், ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைக்கும் ஒரு நாற்காலியை ஏற்படுத்த வேண்டியதான் அரசாங்கத்துடைய கடமை என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். அதனால் நம்முடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம வந்து புதுசாலாம் சொல்லித் தர வேணாம். இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி அந்த பிள்ளைங்களுக்கே தெரியுது நம்ம என்ன ஆக வேண்டும் என்று. ஆனால் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது ஒன்றே ஒன்று தான், எதை செஞ்சாலும் பேஷனேட்டாக பண்ணுங்கள். ஏதோ நம்ம டீச்சர் நம்மளை வலியுறுத்துறாங்களே, நம்முடைய பெற்றவங்க நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு நினைக்காதுங்க. எனக்கு இதுதான் பிடிக்கும், இதில் நான் பெரிய ஆளாக ஆகி காட்டுவேன்கின்ற அந்த உறுதியை, அந்த தன்னம்பிக்கையை நீங்கள் தான் வழங்க வேண்டும். அதனால் பிள்ளைகளை இந்த வயசு என்பது எல்லா டிஸ்ட்ராக்ஷனையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு நம்முடைய கவனம் முழுக்க முழுக்க படிப்பில் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் நீங்கள் பணியாற்றிட வேண்டும். அதற்காகத்தான், உங்களுக்காக உழைப்பதற்காகத்தான் நமக்கான இரண்டாம் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறாங்களோ அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் நல்ல பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பள்ளி வளாகத்தை விட்டு வெளியில் போகும்போது என் பிள்ளை எவ்வளோ மார்க் வாங்கிட்டு போனாங்கிறது பெருமை கிடையாது டீச்சருக்கு. இந்த சொசைட்டியில் போகும்போது என் பிள்ளை நல்ல பேர் எடுப்பான்டான்னு சொல்கிறதான் அந்த டீச்சருக்கு நம்ம வழங்கக்கூடிய நல்ல விருதாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நான் மட்டும் படித்தேன், நான் மட்டும் நல்லா இருந்தேங்கிறதுக்கான இலக்கை நம்ம கொண்டிருக்கக்கூடாது. நானும் படித்தேன், இந்த சமுதாயத்துக்கான என்னால் முடிந்ததை செய்தேன் என்கிற அந்த நிலையை உருவாக்குகின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நாம் படித்த பள்ளியை எந்த காரணத்துக்கு கொண்டு மறந்துடாதீங்க. நமக்கு ஏணிப்படிகளாக இருக்கின்ற நம்ம டீச்சர்ஸ் எந்த காரணத்துக்கு கொண்டு மறந்துடாதீங்க. நீங்கள் படிச்சுட்டு பெரிய ஆளாகி போய் நீங்கள் பெரிய பெரிய சம்பாத்தியத்தால் இருக்கும்போது நீங்கள் டீச்சருக்கு கொடுக்க போகிறதில்ல, உங்களுடைய பெற்றவங்களுக்கும் உங்களுக்கு தான் கொடுக்க போகிறீங்க. அதே நேரத்தில் நான் படித்த பள்ளிக்கூடத்தை மறக்காமல் அந்த பள்ளிக்கூடத்திற்கும் நம்மால் ஏதாவது செய்ய முடியும் என்று சொன்னால் அதை நீங்கள் செய்து காட்டுங்கள். அதனால தான் இன்றைக்கு விழுதுகள் என்கிற திட்டத்தின் மூலமாக முன்னாள் மாணவர்கள் என்ற அமைப்பாக இன்றைக்கு ஏறத்தாழ 7.5 லட்சம் பேர் நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கின்றோம் உலகம் முழுவதும். அந்த 7.5 லட்சம் பேரும் தான் படித்த பள்ளிக்கூடத்திற்கென்று ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குழந்தைகள் தினத்தில் நான் உங்களுக்கு வைக்கின்ற வேண்டுகோள் என்பது, நீங்கள் நல்லா படித்து நல்லா வாங்க, நல்ல சமுதாயத்தில் பேரிடுங்க. அதே நேரத்தில் நாம் படித்த பள்ளியும் ஆசிரியர்களையும் மறந்து விடாமல் அவர்களையும் கொண்டாடுகின்றவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருந்திட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளையும் வைக்கின்றேன். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் கல்வி சார்ந்தும் சரி, விளையாட்டு சார்ந்தும் சரி, இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நாம் கொண்டு வந்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அந்த பெருமையை உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு மிகப்பெரிய செல்வங்களாக நாளைய தலைவர்களாக இருக்க போகிறது யார் என்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் தான். உங்களுக்கும் சரி, உங்களை இந்த அளவுக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் சேர்த்தே சொல்கின்றோம், வாழ்க. நீங்கள் ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குங்கள். உங்களுக்கு துணையாக எங்களுடைய துறையும் துறையினுடைய அமைச்சராக இந்த anbil mahesh poyyamozhiயும் என்றும் இருப்பான் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.